அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்எல்ஏ தற்பொழுது திமுகவில் இணைந்திருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய நோக்கத்துடன் தற்பொழுது ஓபிஎஸ் ஆதரவாளராக செயல்பட்டார். தற்பொழுது திடீரென்று அவரது ஆதரவாளர்களுடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை, அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் வரை நிச்சயம் மக்கள் பயனடைய மாட்டார்கள், கட்சியும் வளர்ச்சியடையாது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல்பாடுகள் கடந்த 4 ஆண்டுகளில் மக்கள் மனதிலும், திமுகவின் செயல்பாடுகள் தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய மாநிலமாகவும் பொருளாதாரத்தில் உயர்ந்த மாநிலமாகவும் வளர்ச்சியடைந்து கொண்டிருப்பதாக ஸ்டாலின் அவர்களது பெருமைகளை கூறி ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் தற்பொழுது திமுகவிற்கு செலுத்தியுள்ளார் அதிமுகவின் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன். இன்று மாலை 4 மணிக்கு அதிமுகவின் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் எதற்காக திமுகவில் இணைய வேண்டும்? அதிமுகவின் எதிரி திமுக தான். ஆனால் தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகி ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுத்த நிலையில் தற்பொழுது திடீரென்று திமுகவில் இணைந்திருப்பதும் அவரை தொடர்ந்து ஓபிஎஸும் திமுகவில் இணைவாரா என்ற ஒரு கேள்விக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதில்தான் நிச்சயம் கிடையாது. செங்கோட்டையன், ஓபிஎஸ், வைத்திலிங்கம், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் அதிமுகவின் அலுவலகத்தில் அதிமுகவின் தொண்டர்களை முன்வைத்து போராட்டத்தை நடத்த உள்ளனர். அந்த போராட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயற்குழுவை கூட்ட வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டெடுக்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பெரும்பான்மையான திமுகவின் அமைச்சர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட அதிமுகவிலிருந்து சென்றவர்கள்தான் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. திமுகவை வாழ வைப்பது அதிமுக தான் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கருத்துக்களையும் பதிவு செய்துள்ளார். மேலும் தனது ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தது வருத்தம்தான் என்றும் அவரது அரசியல் பயணம் சிறப்பாக இருக்கட்டும் என்றும் எங்கிருந்தாலும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றும் வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியனுக்கு தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதரவை கொடுத்துள்ளார்.